வணக்கம். IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். Tamil மாதங்களில் சில மாதங்கள் ரொம்பவே விசேஷமான சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் மாசி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அஷ்டமி திதியோடு சேர்ந்து வருவது கூடுதல் சிறப்பு. இந்த மாசி மாதம் எண்ணற்ற பலன்களை தரக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். ஆடி மாதம் எப்படி அம்மனுக்கு விசேஷமானது போல மாசி மாதம் இறை வழிபாடுகள் செய்வதற்கு உகந்த மாதம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக இந்த மாதத்தில் வரும் வெள்ளிக்கிழமை ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அந்த வெள்ளிக்கிழமையில் பூஜை செய்யும் பொழுது, வழிபாடு செய்யும் பொழுது, கோவிலுக்கு போகும் பொழுது பெண்கள் கண்டிப்பாக இந்த நிறத்தில் உடையணிந்து வழிபாடு செய்யும் பொழுது அதற்கான பலன் அப்படிங்கிறது ரெட்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். மாசி மாத வெள்ளிக்கிழமையோடு அஷ்டமி திதியும் சேர்ந்து வர்றதுனால இந்த நிறத்தில் ஆடை அணிந்து வழிபாடு செய்யும் பொழுது எண்ணி வைக்கிறதுக்கு கூட முடியாத அளவிற்கு பணம், செல்வம் அப்படிங்கிறது சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. நம்ம எப்போவோ செய்த பாவங்களுக்கு பரிகாரம் தேட நினைக்கணும் அப்படின்னா இந்த மாதத்தில் புனித நீர்நிலைகளில் நீராடினோன்னா பெரும் புண்ணியத்தை தேடிக்கொள்ளலாம் அப்படிங்கிறது இந்த மாதத்திற்குரிய கூடுதல் சிறப்பு. மாசி மாதத்தில் அதிலும் குறிப்பாக நதிகள், ஆறுகள், குளங்கள், கடல் போன்ற நீர்நிலைகளில் நீராடி விட்டு குல தெய்வமோ அல்லது இஷ்ட தெய்வ வழிபாடு நம்ம செஞ்சோன்னா கேட்ட வரமெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். நம்ம வாழ்வில் இருந்த தடைகளெல்லாம் விலகி பிரச்சனைகள் எல்லாம் கரைந்தோடும் அப்படிங்கிறது உண்மை. அதிலும் குறிப்பாக மாசி மாதத்தில் வரும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு குல தெய்வ வழிபாடு செய்வது அப்படிங்கிறது குல தெய்வ அருளை நமக்கு கிடைக்க செய்யும் அப்படிங்கிறது தான் உண்மை. இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த மாசி வெள்ளிக்கிழமை அஷ்டமி திதியோடு சேர்ந்து வருவது இந்த நாளுக்குரிய கூடுதல் சிறப்பு. அந்த நாளில் வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க வீட்டில் அஷ்டலக்ஷ்மி பூஜை செய்யலாம் அல்லது விளக்கு பூஜை செய்யலாம். அப்படி பூஜை செய்யும் பொழுது கண்டிப்பாக சிவப்பு நிறம் அல்லது மெரூன் நிறத்தில் புடவை அணிந்து, குறிப்பாக புடவை அணிந்து வழிபாடு செய்யும் பொழுது மிக சிறப்பான பலனை நமக்கு பெற்றுக்கொள்ளும் அப்படிங்கிறது தான் உண்மை. கண்டிப்பாக சிவப்பு நிறம் அல்லது மெரூன் நிறம், அதில் தங்க நிறத்திலான பார்டர் வர்ற மாதிரி உடை அணிந்து கொண்டு, குறிப்பாக புடவை அணிந்து கொண்டு வழிபாடு செய்யும் பொழுது மிக சிறப்பான பலனை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறதான் உண்மை.
வெள்ளிக்கிழமையில் வீட்டில் விளக்கேற்றி பூஜைகள் செய்து இறைவனை வழிபாடு செய்தோனாவே நன்மை உண்டாகும் அப்படின்னும், அதிலும் குறிப்பாக இந்த மாசி மாத வெள்ளிக்கிழமை அஷ்டமி திதியோடு சேர்ந்து வருவது கூடுதல் சிறப்பு. இப்படி வெள்ளிக்கிழமை தோறும் அம்பாளுக்கு மல்லிகை மலரோ அல்லது செந்தாமரை மலரோ மனோரஞ்சிதமோ இந்த மாதிரி பூக்கள் ஏதாவது கிடைத்ததுன்னா அந்த பூவினால் அர்ச்சனை செய்து சர்க்கரை பொங்கல் அல்லது வெள்ளை மொச்சை படைத்து பூஜை செய்வது மிக சிறப்பான பலனை நமக்கு பெற்றுத்தரும். இப்படி செய்வதனால புகழ், செல்வம், வியாபார அபிவிருத்தி, புத்திரப்பேறு, குடும்ப ஒற்றுமை இது எல்லாமே உண்டாகி சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். மங்கள மாதமான இந்த மாசி மாதத்தில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அம்பாளுக்கு உரிய நாள் அப்படிங்கிறதுனால பக்கத்தில் உள்ள அம்மன் கோவிலுக்கு சென்று அம்மனை தரிசனம் செய்வது, தீபமேற்றி வழிபாடு செய்வது மங்காத செல்வத்தை தந்தருளும் அப்படிங்கிறதான் உண்மை. இந்த மாசி மாத வெள்ளியில் மாரியம்மன் இந்த மாதிரி தேவியரை தரிசனம் செய்வது மகத்தான வாழ்க்கையை நிச்சயமாக நமக்கு அமைத்து கொடுக்க அம்பாள் அருள் புரிவார் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த ஒரு வழிபாட்டை செய்து சுகபோகங்களையும் பெற்றுக்கொண்டு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.